அனைவருக்கும் வணக்கங்க. என்னோட பேர் ஏழுமலை, ஏஏஓ, வேளாண்மை உதவி அலுவலராக இருக்கேன் காட்டுமன்னார்கோவிலில். காட்டுமன்னார்கோவிலில் வந்து உதவி வேளாண்மை அலுவலராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா sprinkler sprinkler rain gun use பண்ணுறோம். ஸ்ப்ரிங்க்லர் ரெயின் கன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அஹ், சாதாரண ம முறையில் வந்து நம்ம தண்ணி வந்து வாய்க்கால் முறையில் வந்து பயன்படுத்துவோம். ஆனால் வந்து இந்த ஸ்ப்ரிங்க்லர் ரெயின் கன்னு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா போருக்கு தகுந்த மாதிரி போருடைய அஹ், தண்ணி அஹ், உந்துதலை, ஆமாம், ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு பைப்பு இல்லைன்னா ரெண்டரை இன்ச்சு பைப்பு, மூணு இன்ச்சு பைப்பு, இந்த மாதிரி கரு பைப்பு அது வந்து செட் பண்ணுவாங்க. அந்த செ- கரு பைப்பு நம்ம செட் பண்ணாலே வந்து நம்ம பைப்பு மூலியமாக தண்ணி கொண்டு போனாலே தண்ணி வந்து ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்தலாம். தண்ணி சேதாரமாகாது, கண்ட இடத்துல போகாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வயல் இருக்கோ வயலுக்கு மட்டும் பயிரில் மட்டும் நம்ம வந்து தண்ணி பாசனம் மாதிரி இருக்கும். மேலே வந்து மழை தூவான் பேர் நல்லா அடிக்கும். அது வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த ஸ்ப்ரிங்க்லர் ரெயின் கன்னு இது யூஸ் பண்ணுறதால மைக்ரோ இரிகேஷன் இந்த ஸ்கீம் பயன்படுத்துற மூலியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு பைப் கொடுக்குறாங்க, ரெண்டு இன்ச்சு பைப் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து ஐ நூறு சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க, ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. மூணு இன்ச்சு பைப்பு வேணும் அப்படின்னா நம்மளுடைய பைப்பு போருடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி மூணு இன்ச்சு வேணும் அப்படின்னா அது மேற்கொண்டு வந்து பங்களிப்பு தொகை வந்து கட்டணும். மூணு இன்ச்சு பைப்பு மூணு இன்ச்சு பைப்பு கொடுக்குறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை வந்து போர் உள்ள அத்தனை பேரும் பயன்படுத்திக்கலாம். போர் உள்ள அத்தனை பேரும் வந்து பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப சிறப்பான திட்டம். இந்த கோடை காலமாக இருக்குது. கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா கொடுங்க டாக்டர். அஹ் கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணீர் வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருக்கும். போர்வெல் வாட்டர் லெவலுக்கு குறைஞ்சிரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மழை துவானையும் ரெயின் கன்னையும் ஸ்ப்ரிங்க்லர் நம்ம யூஸ் பண்ணோம்னா தண்ணீர் சிக்கனமாக இருக்கும். அதிக பரப்பில் வந்து சாகுபடி பண்ணலாம். இந்த த- திட்டத்தை வந்து அனைவரும் பயன்படுத்தணும். போர்வெல் அத்தனை பேரும் பயன்படுத்திக்கணும். எல்லாருக்கும் சொல்லுங்கள் இந்த ஸ்கீமை. அந்த வகையில் வந்து இந்த கேம்ப் வந்து மிக சிறப்பாக நடக்குது. எல்லாரும் பயன்படுத்தணும். நன்றி, வணக்கம்.